வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் பலரோட ஃபேவரட் ஹீரோயின்ஸ்னால் அது meena kaveri தான். இவங்க ரெண்டு பேருமே அவங்க சீரியலில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. குறிப்பாக mahanadhi சீரியலில் kaveri கதாபாத்திரத்தில் Lakshmi priya அவங்களும், siragadikka aasai சீரியலில் meena கதாபாத்திரத்தில் பிரியா அவங்களும் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் காவிரியா Lakshmi priya அவங்களுக்கு பதிலாக பிரியா அவங்க நடிக்க போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். சக்ஸஸ்ஃபுல்லான இந்த mahanadhi சீரியல் மலையாளத்தில் ஈ புலையம் கடனு அப்படின்ற பெயரில் வெளியே இருக்குது. இதுக்கான ப்ரோமோவுமே இப்போது வெளியே இருக்குது. இந்த நிலையில் mahanadhi சீரியலில் காவிரியா Lakshmi priya நடித்த நிலையில் மலையாளத்தில் ஈ புலையம் கடனுன்ற சீரியலில் kaveri கதாபாத்திரத்தில் meena அவங்க தான் நடிக்க போகிறாங்க. இவங்க வந்த ப்ரோமோஸ்லாம் இப்போது வெளியே இருக்குது. மலையாளத்தில் இவங்க நடிக்க போகிறாங்கன்றது இப்போ உறுதியாக இருக்குது. கூடிய விரைவில் இந்த சீரியல் மலையாளத்தில் ஏசியா நெட்டில் ஒளிபரப்பாக போகுது. காவிரியா இனி மீனாவை நம்ம இந்த சீரியலில் பார்க்கலாம். meena அவங்க siragadikka aasai சீரியலையும் நடிச்சுட்டு அதே சமயத்தில் mahanadhi மலையாளம் ரீமேக்லேயுமே நடிக்க போகிறாங்கன்றது இப்போது உறுதியாக இருக்குது. ரெண்டு சீரியல்லையுமே சைமில்டேனியஸாக அவங்க சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க. காவிரியா இனி நீங்கள் பிரியாவை பார்க்கணும்னா அதை நீங்கள் மலையாளத்தில் ஏசியா நெட்டில் ஈ புலையம் கடனுன்ற சீரியலில் கூடிய விரைவில் பார்க்கலாம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.